அவர் கிருபை இல்லைன்னா வாழவே முடியாது. ஆமென். கிரியைகளை செய்கிறோம், அது விசுவாச கிரியைகள். ஏன்னா கிருபையும் விசுவாசமும் சேரும்போதுதான் ரட்சிப்புண்டாகிறது. எப்படி கிருபையும் விசுவாசமும் இணையும் போது ரட்சிப்புண்டாகிறது. கிரியைகளை நம்பி நாம் இல்லை, அவர் கிருபையை நம்பி நாம் இருக்கிறோம். ஆமென். இந்த மாதத்துல கிருபையினால பெரிய மாற்றங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கட்டளையிட வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். ஓகே, இந்த கிருபையினால் உண்டாகும் சில ஆசீர்வாதங்களை உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். இந்த மாதத்திற்கு மட்டுமல்ல, நான் நம்புகிறேன் தொடர்ந்து வருகிற மாதங்களிலெல்லாம் இந்த கிருபையின் அதிர்வு, ஒரு வைப்ரேஷன் நம்ம மேல இருந்துகிட்டே இருக்கும். கிருபையின் அதிர்வு நம்ம மேல, நம்முடைய குடும்பத்தின் மேல, சொத்துகள் மேல, பிள்ளைகள் மேல, ஆஸ்திகள் மேல, நம்முடைய வருமானங்கள் மேல, பேங்க் அக்கௌண்ட் மேல, வேற என்னென்ன நன்மைகள் இருக்கிறதோ குடும்பத்தார் மேல ஒரு அதிர்வு இருந்துகிட்டே இருக்கும். அது இங்க கட்டவிழ்க்கப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. கிருபை என்பது தேவனுடைய வல்லமை. எதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் இந்த வல்லமை செய்ய நம்மை பலப்படுத்துகிறது. ஆமென். பலவீனத்தில் அவர் பலன் பூரணமாய் விளங்குகிறது. கர்த்தர் சொல்றார், என் கிருபை மட்டும் போதும், பலவீனத்தில் அதுவே பலனாய் மாறிவிடுகிறது. ஆமென். அப்ப கிருபை ரிலீஸ் ஆகும் போது முடியல, நடக்காது, என்னால முடியாது, இப்படிலாம் நீங்க சொல்லவே மாட்டீங்க. என்னை கிறிஸ்து பலப்படுத்துகிறதுனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டென்று சந்தோஷமா நீங்க அறிக்கை செய்வீங்க. ஆமென். கிறிஸ்து நம்மை பலப்படுத்துகிறார். ஏன் இன்றைக்கு கிருபையை குறித்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க? ஏன் இந்த கிருபையின் வல்லமையை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க? உங்க மேல ஒரு தேவனுடைய பலன் இறங்கி வருகிறது. முடியல, நடக்காது, முடியாது, நடக்காது என்று சொன்ன காரியங்களை எல்லாம் உங்களை வச்சே கிருபை செய்ய வைக்க போகிறது. அவைகள் நடக்க போகிறது, அவைகள் முடியும், நல்ல முடிவுகள் உண்டாக போகிறது. நம்முடைய நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. நிறைய காரியங்கள் நமக்கு ஆசீர்வாதமாய் நடக்க போகிறது, மாறிக்கொண்டே இருக்கிறது. கிருபையை பற்றி நாம் இங்கே சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது சூழ்நிலையில பெரிய மாற்றம் உண்டாகி கொண்டிருக்கிறது. சூழ்நிலையில் பெரிய மாற்றம் உண்டாகி கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கிருபை வெளிப்படும் போது நடக்கிற அற்புதம் சின்னதா இருக்காது, பெரிய அற்புதம் நடக்க போகுது. மகத்தான வெற்றிகளை பார்ப்பீங்க. நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கு என்னாலும் கிருபை செய்கிற ஒரு தேவன் நம்முடைய மத்தியில் இருக்கிறார்.
Yeah.